Hi friends, welcome to all. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். அதாவது ஏற்கனவே வந்து இந்த கிராம உதவியாளர் பணியிடங்கள் வந்து நிரப்புவதற்கு வந்து சன் நியூஸில் வந்து ஒரு விளம்பர அறிக்கை விட்டுருந்தாங்க. அது உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தேன். நெக்ஸ்ட்டு இப்போ வந்து செய்தித்தாளில் வந்து அதே வந்து கிராம உதவியாளர் பணியிடங்கள் வந்து நிரப்புவதற்கு ஒரு தமிழக அரசு உத்தரவிட்டிருக்கு. அதை பற்றின ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ரிசல்ட்டுக்காக ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். மேக்ஸிமம் உங்களுக்கு ரிசல்ட் வந்து இந்த வீக்கில் சில மாவட்டங்கள் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே 7-8 மாவட்டம் விட்டுருக்காங்க. மீதி மாவட்டங்களில் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை பற்றின அப்டேட் வந்து நெக்ஸ்ட் அதை பற்றின அப்டேட் கொடுக்குறேன். இந்த ரேஷன் ஷாப் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் செலக்ட் ஆகாமல் இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக இந்த ஒரு நல்ல ஒரு வேலைவாய்ப்பு தகவல் தான் இது. அது மட்டும் இல்லாமல் இது மேக்ஸிமம் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்களும் தாராளமாக அப்ளை பண்ணலாம். நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னது தான். இதுக்கு 10th qualification தான் இது. கிராம உதவியாளர் பணியிடங்கள் தான் இது நிரப்ப போகிறது சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நான் முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு டேட் வந்து மென்ஷன் பண்ணலை. ஆனால் இப்போவும் வந்து டேட் வந்து எந்த டேட்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ட்டு கூட சொல்லலை. ஆனால் வந்து அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்போ அப்ளை பண்ணணும், அப்புறம் வந்து இது எந்த அடிப்படையில் வந்து எடுப்பாங்க, எந்த ப்ராசஸில் வந்து பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்ட்டு எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றின முழுமையான தகவல் வந்து பார்த்துடலாம் வாங்க. இந்த செய்தியை வந்து நேற்று ஜூன் வந்து 18லேருந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றின முழுமையான தகவல் வந்து பார்த்துடலாம். அதாவது 2299 கிராம உதவியாளர் காலிப்பணியிடங்கள் வந்து நிரப்ப நடைமுறைன்னு போட்டிருக்காங்க. ஆட்சியாளருக்கு வந்து தமிழ் அரசு கடிதம்னு போட்டிருக்காங்க. சென்னை ஜூன் 18, தமிழ்நாடு முழுவதும் 3 ஆண்டுகளுக்கு மேலாக காலியாக உள்ள 2299 கிராம உதவியாளர் காலிப்பணியிடங்கள் நிரப்பும் நடைமுறைகளை மாநில அரசு வெளியிட்டுள்ளது. இதற்கான கடிதத்தை அனைத்து மாவட்ட ஆட்சியாளருக்கும் வருவாய் நிர்வாக ஆணையர் எம் சாய்குமார் அனுப்பியுள்ளார். அவரது கடிதத்தில் விவரம்: தமிழ்நாடு முழுவதும் காலியாக உள்ள 2299 கிராம உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளன. அதன்படி வட்டார அளவில் செய்தித்தாள்களில் விளம்பரங்கள் வெளியிட்டு காலி பணியிடங்கள் நிரப்பப்பட வேண்டும். காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு நடவடிக்கைகளை ஜூலை முதல் வாரத்துக்குள் முடிப்பது அவசியமாகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. போன வீடியோவில் பார்த்தோம், ஒவ்வொரு மாவட்டம் வந்து எத்தனை வேகன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதை தான் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டங்களில் வந்து அந்தந்த ஆட்சியாளர்கள் அடிப்படையில் வந்து எத்தனை வேகன்சி இருக்குன்னு முறையான முறை வந்து செய்தித்தாள்களில் அல்லது வேறு ஏதாவது வழியில் வந்து மாவட்டங்களுக்கு வந்து அறிவிப்பு கொடுத்து ஜூலை முதல் வாரத்துக்குள்ளே வந்து அறிவிப்பில் வெளியிட்டிருக்கு முடிச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிடப்பட்டு 30 நாளுக்குள் விண்ணப்பங்கள் பெறப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. இந்த பணியிடங்களுக்கு வந்து டேட் மென்ஷன் பண்ணி வெளியிட்டு அப்புறம் வந்து இந்த டேட் அடிப்படையில் வந்து 30 நாளுக்குள்ளே வந்து இந்த பணியிடங்களுக்கு வந்து எல்லோரும் அப்ளை பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ 30 நாளுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கிராம உதவியாளர் பணிக்கு வந்து எழுத்து மற்றும் வாசிப்பு திறன் அத்தியாவசியம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த வேக்கன்சி பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எழுத படிக்கவும் வாசிப்பு, அதாவது வாசிக்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் 10th படிச்சால உங்களுக்கு இந்த குவாலிஃபிகேஷன் கேட்பாங்க, அதுதான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து உங்களுக்கு தேர்வுக்கான விண்ணப்பங்கள் தேர்வாளரிடமிருந்து பெறப்பட்ட தேதியிலிருந்து 10 தினங்களுக்கு இந்த தேர்வுக்கான அழைப்பு கடிதத்தை அனுப்ப வேண்டும்னு சொல்லியிருக்காங்க.
இந்த பணியிடங்களுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிச்சு அதுக்கப்புறம் 30 நாளுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு அவங்க விண்ணப்பங்கள் வந்து அவங்க கையில் பெறப்பட்டு அடுத்து 10 டேஸில் வந்து இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து உங்களுக்கு இன்டர்வியூ லெட்டர் வந்து அனுப்பப்படும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து நேர்முக தேர்வு வந்து தகுதியான அனைத்து தேர்வாளருக்கும் தேர்வுக்கான அழைப்பு கடிதம் சென்றுள்ளதா என்பதை உறுதி செய்து பிறகு 21 நாட்களுக்கு வாசிப்பு மற்றும் எழுத்து தேர்வை நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேர்முக தேர்வு அழைப்பு கடிதம் வந்து எல்லாருக்கும் வந்து கையில் பெறப்பட்டதா அப்படிங்கிறதுக்கு முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 21 நாட்களுக்கு வந்து வாசிப்பு மற்றும் எழுத்து தேர்வு நடத்த வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுக்கு இன்டர்வியூ லெட்டர் உங்களுக்கு எல்லாருக்கும் வந்துருச்சு அப்படின்ட்டு உறுதி செஞ்சதுக்கப்புறம் 21 நாளுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிற மாதிரி அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த தேர்வு முழுமையாக நடத்தி முடிக்கப்பட்ட பிறகு 15 தினத்திற்குள் நேர்முக தேர்வு நடத்த வேண்டும். அதைத் தொடர்ந்து தேர்வு செய்யப்பட்ட தேர்வாளர் பெயர் பட்டியலை வெளியிடலாம் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் இன்டர்வியூ லெட்டர் வந்து கையில் கிடச்சதுக்கப்புறம் வெறும் 15 டேஸ்க்குள்ளே வந்து இன்டர்வியூ நடத்தி முடிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்டர்வியூ நடத்தி முடிச்சதுக்கப்புறம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் அழைப்பு கடிதம், அதாவது நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்களா அப்படின்ட்டு ஒவ்வொருத்தருக்கும் லெட்டர் அனுப்புவாங்க. அதை தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தேர்வு பட்டியல் வந்து வெளியிடலாம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் உங்களுக்கு ஜூலை ஃபஸ்ட் வீக்கில் வந்து உங்களுக்கு பேப்பரில் வந்து உங்களுக்கு விளம்பரம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து 30 நாட்குள்ள வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணி முடிக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு 10 தினங்களுக்கு வந்து தேர்வுக்கான அழைப்பு கடிதத்தை அவங்க அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. 15 டேஸ்க்குள்ளே வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணி முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து தேர்வு பட்டியல் வெளியிடப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் விவரம் உங்களுக்கு. ஆனால் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு தெரியல அப்ளை பண்ணுற டேட்டு. ஸோ அப்ளை பண்ணுற டேட்டு வந்து உடனே உங்களுக்காக கண்டிப்பாக வீடியோ போடுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ரிசல்ட்டுக்காக அப்டேட் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு எந்த மாவட்டம் வரும் அப்படின்ட்டு ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. நானும் எதிர்பார்த்து தான் இருக்கேன். ஸோ வந்து இந்த பணியிடங்களுக்கான ஒரு அறிவிப்பு தகவல் வழியாக இருந்திருக்கு. அதுதான் ஷேர் பண்ண உங்களுக்கு. ஸோ இதுக்கு வந்து மறக்காமல் எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள். செலக்ட் ஆனவங்க ஓகே, செலக்ட் ஆகாதவங்க அப்புறம் ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணுறவங்க எல்லோரும் அப்ளை பண்ணுங்கள். நல்ல ஒரு ஜாப் இது, கிடைச்ச லக்கு தான் இது. மேக்ஸிமம் 10th qualification உங்களுக்கு எல்லா சர்டிஃபிகேட்டும் வச்சுருப்பீங்க. ஆனால் எம்ப்ளாய்மெண்ட்டில் கண்டிப்பாக பதிஞ்சு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு கிராஜுவேட் சர்டிஃபிகேட் இருந்தாலும் எடுத்து வச்சுக்கோங்க. அது மட்டும் தமிழ் வழியில் தான் நான் படித்தேன்னு சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி சர்டிஃபிகேட் இல்லைனாலும் அதை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஜாப்புக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதெல்லாம் பேசிக்கான ஒரு மார்க் அடிப்படையில் சூஸ் பண்ணுவாங்க. இது இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த ஜாப்புக்குள்ளே போகிறது ரொம்ப லக்காக தான் இருக்கும். இல்லாதவங்க தயவு செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் இந்த ஜாப்புக்கு வந்து விட்டுறாதீங்க, அப்ளை பண்ணுங்கள். எப்போ நோட்டிஃபிகேஷன் விட்றாங்க, அதாவது டேட்டு மென்ஷன் பண்ணாங்கன்னா உடனே ஒரு தகவல் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு தகவலை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். அது.